ஸ்ரீ ரமண மகரிஷி அருளப்பண்ணின அக்ஷரமண மாலை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாட்டு, ஊர் சுற்றலும் விடாத உனை கண்டொடங்கிட உன் அழகை காட்டு அருணாச்சலா அப்படிங்கிற பாட்டு. இதை பிரித்து பார்த்தோன்னா, ஊர் சுற்று உளம் உனை விடாது கண்டு அடங்கிட உன் அழகை காட்டு அருணாச்சலா அப்படிங்கிறது தான் இந்த பாட்டு. அதாவது அருணாச்சலா, வெளி உலகத்தில் இப்படியே சுற்றி திரிகிற இந்த மனம் ஆன்மாவோடு உன்னை விட்டு நீங்காம இடைவிடாம கண்டு உனக்குள்ளேயே அடங்குமாறு உன் அருளழகை காட்டி வசப்படுத்த அருணாச்சலா அப்படிங்கிறது தான் இதோட பொருள். பகவான் ரமண மகரிஷி நேரடியாக இந்த பாடலில் நம்மக்கிட்ட நம்ம மனசு ஊர் சுத்தின்டே இருக்குது அப்படிங்கிற, முதல்ல இந்த மனசு ஊர் சுத்தின்னு இருக்கு அப்படிங்கிறத நமக்கு காட்டி கொடுக்குறார். ஒரு குரு எப்போவுமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத சுட்டி காட்டுவார். இது ஏன் ஊர் சுற்றுறது, அது என்ன தேடுறது அப்படின்னு நம்மளே கேட்க வைப்பார். இது ஏன் தெரியுமா ஊர் சுற்றுறது? அது இங்கே இருக்கிற எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு அழகை தேடிண்டே இருக்குது. கொஞ்சம் எங்கேயாவது அழகை பார்த்தா இதுதான் நிரந்தரமான அழகு அப்படின்னு அங்கேயே இருந்துடுறது. இதுதான் சுகம், எங்கெல்லாம் சுகம் இருக்கோ அங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த மனசுக்கு தோணுமா. ஆனால் அதுக்கு ஒருபோதும் அது கிடைக்கவே போகிறதில்ல.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் கிடைக்குமா இன்னும் கிடைக்குமான்னு தவிச்சுட்டே இருக்குமா. ஆனால் ஒருபோதும் அதுக்கு கிடைக்க போகிறதில்ல. அது எங்கெல்லாம் தேடுறதுன்னா உறவுகள்கிட்ட தேடும், பணத்தில் தேடும், சின்ன சின்ன இன்பங்களில் தேடும், சொத்து சேர்க்கறதுல தேடும், காமத்தில் தேடும், புகழில் தேடும், அந்தஸ்தில் தேடும், கணவன்கிட்டேயோ மனைவி கிட்டேயோ தேடும், குழந்தைகள்கிட்ட அப்படியே தேடிண்டே இருக்கும். கொஞ்சம் இன்பம் வந்தாலும் திருப்தியாக அங்கேயே கிடக்கும். இப்படியே தேடுறதுலையும் அதுலேயே கிடக்கிறதும் இதே தான் அதுக்கு வேலை. இப்படி மனசு இந்த மனம் இப்படி இருக்கிறதையே பகவான் ஊர் சுற்றுலம் அல்லது ஊர் சுற்றுதல் அப்படிங்கிறார். சரி, இப்படி ஊர் சுற்றுறதுனால இதுதான் மனசோட இயல்புன்னு தெரியறது. மனம் இப்படி எல்லா விஷயங்கள்லையும், அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சின்ன விஷயங்கள்லேருந்து ஆரம்பித்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் தேடிண்டே இருக்கு. அது நான் ஒரு விஷயத்தை தேடுறதோ ஒரு விஷயத்தை நாடுறதோ அதோட சுபாவம். ஆனால் ஆன்மாவோட சுபாவம் என்றது என்ன அப்படின்னா, அந்நியத்தை நாடாமல் தன்னோட தானாகவே இருப்பது, அதாவது தன்னில் தானாக நிற்பது, அதுதான் ஆன்மாவோட சுபாவம்.
அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, நம்முடைய கவன சக்தி இருக்கு இல்லையா, ஃபோக்கஸ், அது வேற விஷயத்தை தேடும்போது மனசுங்கிறது வெளியில வருது, அது எழுச்சி அடையிறது. அந்த கவன சக்தி தன்னை நாடும்போது, தனக்குள்ள நாடும்போது அதுவே ஆன்மால அடங்கி போகிறது. அங்கே தனக்கு அந்நியமாக ஆன்மாங்கிறது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அது அப்படியே அடங்கிடும். அப்படி ஆன்மாக்குள்ள அடங்கும் போது அது என்ன பார்க்கறது அப்படின்னா, எல்லாத்த விட பேரழகோட இருக்கக்கூடிய வஸ்து இருக்கிறதா அது அங்கே பார்க்கறது. அப்படி அந்த அழகை பார்க்கும்போது இது வரைக்கும் இந்த மனசு உலக பொருளை பார்த்தபடியே இருக்கா இல்லையா, அவன் இருக்கிறதுலையே பேரழகை பார்த்துடுறான். இப்படி தான் ஊர் சுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறத பகவான் நமக்காக அருணாச்சலத்துக்கிட்ட கேட்குறார். உன் அழகை காட்டு அருணாச்சலா அப்படின்னு கேட்குறார். ஒரு சமயம் ஒரு இளைஞன் பகவான்கிட்ட கேட்குறான், சுவாமி நான் தவம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு தகுந்த இடம் ஒன்றை எனக்கு தேர்ந்தெடுக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்கள் தான் எனக்கு அந்த இடத்த குறிப்பிட்டு சொல்லணும். நீங்கள் எந்த இடத்துல சொல்கிறீங்களோ அங்கே போய் நான் தபஸ் இருக்கேன், நான் எங்கே போய் தபஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லுங்கோ அப்படின்னு கேட்குறான். ரமண பகவான் புன்னகை பூத்து சொல்கிறார், நீ எங்கே போய் தவம் செய்ய வேண்டும் என்று நான் எப்படி கூற முடியும்? நீ இருக்கும் இடத்திலேயே இருப்பது தான் நல்லது அப்படிங்கிறது பகவானுடைய வாக்கு. அப்படி சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு அந்த ஹால்லேருந்து எழுந்து போயிட்டார் ரமண பகவான். இந்த இளைஞனுக்கு ஒன்றும் புரியலை, சுவாமிகள் என்ன இப்படி சொல்லிட்டு போயிட்டாரே அப்படின்னு நினச்சிட்டே இருக்கான். ஹாலில் இருந்த பகவானோட அடியார்களில் ஒருத்தர் அந்த இளைஞனை கூப்பிட்டு, இந்த பாருப்பா, பகவானோட வார்த்தைகளில் ஆழ்ந்த கருத்துகள் இருக்கு, நீ இருக்கும் இடத்துலயே இரு அப்படின்னா உன்னோட ஆன்மாலேயே உன் நிஜ சொரூபத்திலேயே இருன்றது அர்த்தம், அதாவது உன்னையே நீ தெரிஞ்சுக்கோங்கிறது அர்த்தம் அப்படின்னு முடிக்கிற. அந்த பதிலை கேட்டு தான் அந்த இளைஞன் கொஞ்சம் சமாதானம் ஆனான். இன்னொன்று இந்த வரிகளில் பார்த்தோன்னா, உன்னை கண்டடங்கிட அப்படின்னு கேட்குறார். பகவான் என்ன சொல்கிறாருன்னா, கண்டடங்கிடங்கிற வரியில அது எப்பேற்பட்ட வஸ்து, இங்கே இருக்கிறவாளோட அதை எப்படி நம்ம ஒப்பிட முடியும்? அப்படி அது அதோட அழகை பார்த்து நம்ம அப்படியே அடங்கிடணும் அப்படிங்கிறார். எத்தனை ஜென்மமாக நம்ம அடங்காமல் உடம்பு உடம்பாக மாறிண்டு எத்தனையோ உடம்பை எடுத்துண்டு இந்த ஊரை சுற்றிகிட்டே இருக்கும். ஆனால் அப்படி உன்னை பார்த்துட்டா அது அடங்கிடும், இல்லைன்னா எதையாவது பார்த்து ஓடிண்டே இருக்குங்கிறார் ரமண பகவான். தாம் பார்த்தது மட்டும் இல்லாமல் நம்மளையும் அதை பார்க்கணுங்கிறதுல ஆசைப்படுறார். அதனால தான் ரமண பகவான் தான் பார்த்தது மட்டும் இல்லாமல் அருணாச்சலா அது உன்னை கண்டடங்கிட உன் அழகை காட்டு அப்படிங்கிறார். நமக்காக இங்கே கொஞ்சம் சிபாரிசு பண்றார் அவர். ஒரு சமயம் ஆந்திர தேசத்துலேருந்து ஒரு ஜமீன்தாரிணி பகவானை பார்க்க வந்திருக்கார். வந்தவர் ரமண பகவானை பார்த்து, நான் இந்த உலக பிரம்ம மயமா பார்க்கணுமா, இல்லை ஆத்மஸ்வரூபத்திலே முக்கியமாக கருதி அதையே கவனிச்சா போதுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறார். பகவான் அதுக்கு நம்மளோட இருப்புங்கிறதே பிரம்மமயமானது, அப்படி இருக்க பிரம்மத்துக்கு அந்நியமாக வேற என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறார். அதாவது நம்மளோட சிருஷ்டி, நம்மளோட திருஷ்டியே எங்கேயும் நிறைஞ்சிருக்கிற பிரம்மமாக ஆக்கிக்கணும் அப்படிங்கிறார். பகவானோட இந்த விளக்கத்தை கேட்ட ஜமீன்தாரணி ரொம்ப திருப்தியோட பகவானை வணங்கிட்டு பகவானையே பார்த்துட்டு இருக்கா. அப்போ பகவானோட முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்தஹாச புன்னகையை பார்த்து அவரோட முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தேஜஸையும் அந்த பிரகாசத்தையும் பார்த்த ஜமீன்தாரணி பெரிய அதிசயத்தோட தன்னையும் அறியாம வாய் விட்டு, ஆ பகவான் எவ்வளோ அழகா இருக்கார் அப்படிங்கிற. இதை கேட்ட ரமண பகவானோட அடியார்கள்ல ஒருத்தர் பகவான் கிட்ட ஜமீன்தாரணி இப்படி சொன்னதை சொல்ல பகவான் ஆம் அப்படிங்கிற பாவனையோட தலையை அசைக்கிறாராம். சிவம் சுந்தரம் அப்படிங்கிறார் அந்த இடத்துல. அழகா இருக்கிறது என்னதுன்னா அந்த ஆத்மஸ்வரூபம் இல்லையா, அதனால அது அப்படி தெரியறது. சரி, இப்போ நம்ம பார்க்குற உலகத்துல மட்டும் அழகில்லையான்னு நம்ம கேட்கலாம். இதெல்லாம் அந்த சத்திய வஸ்துவோட சௌந்தரியத்தினால தான் அந்த அதோட பொலிவுல வரக்கூடிய ஒரு பிரதிபிம்பம் தான், என்ன ஒரு அதுல இருக்கக்கூடிய ஒரு சாயா தான். வெளியில பார்க்கக்கூடிய அழகெல்லாம் காலத்தினால கொஞ்சம் சிதைஞ்சு போயிடும். ஆனா நம்ம மனசு இன்னைக்கு ஒன்று அழகுன்னு பார்க்கும், அதுவே மறுநாள் அது அழகில்லைன்னு மாற்றி மாற்றி நினைக்கும். அப்படி மாற்றமே இல்லாத ஒரு அழகை மனசு காண்ற வரைக்கும் இப்படிதான் அது சுத்தின்டே இருக்கும். ஜே கிருஷ்ணமூர்த்தி ஒரு இடத்துல சொல்லுவார், a beauty not found in nature or art அப்படிங்கிறார். அந்த வஸ்து அவ்வளோ அதை விட அழகா இருக்குமா. நம்ம பார்க்குற அழகுக்கும் மகான்கள் காட்டுற அழகுக்கும் முற்றிலும் ரெண்டும் வேற வேற, நம்ம குழப்பிக்க கூடாது. அது சரி, இப்போ இந்த ஊர் சுத்தாம இருக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற கேள்விக்கு பகவானே பதில் சொல்றார். இங்க அருணாச்சலம்ங்கிற பெயர்ல எழுந்து அருள பண்ண இருக்கக்கூடிய அந்த மலையை சுத்து அப்படிங்கிறார். இந்த மலையை சுத்தி வாருங்கோ எல்லாரும் அப்படிங்கிறார். சரி, மலையை சுத்தி வந்தா என்ன ஆகும்? மனசு வெளியே சுற்றுறதை நிறுத்திடும். அப்படி சுற்றுறதை என்னைக்கு நிறுத்துறதோ அன்னைக்கு தான் நமக்கு பௌர்ணமி. அருணாச்சலம் அப்படிங்கிறது இந்த பூமியோட ஆத்மீக இதயம் அப்படிங்கிறத பகவான் பல நேரங்களில் சொல்லியிருக்கார். அதனால நீங்கள் இந்த ஆத்மீக இதயமான அருணாச்சலத்தை வலம் வர வலம் வர உங்களோட மனசு வெளியுலகத்தை விட்டு தனக்குள்ள தானாக ஆழ்ந்து போயிடும். திருப்பி இந்த உலகத்தை சுத்தாது. அப்படி சுத்தினாலும் அவனுக்குள்ள அந்த உலகம் இருக்காது. ஒருவேளை அவன் உலகத்துக்குள்ள இருந்தா கூட அது உள்ளுக்குள்ள பிடிச்சி இழுக்கும். அது சரி, இந்த பேரழகை நாம் நம்ம சாமர்த்தியத்தால் பார்க்க முடியுமான்னா அது ஒன்றும் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த அகங்காரத்தோட முயற்சியால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அதனால அருணாச்சலா நீயே உன் அழகை காட்டு அப்படிங்கிற ஜேகேவை எங்கேயும் நம்ம பார்க்கணும். Beauty is when the self is not அப்படிங்கிறார். அதே மாதிரி when the me is absent there is beauty அப்படிங்கிறார். இங்கே இந்த மீங்கிறது இது எல்லாமே வந்து அகங்காரம். அருணாச்சலா ஏதோ காட்டி காட்டி இறக்காத, தொடர்ந்து அந்த அழகிய பார்த்து அதுலேயே தோஞ்சி இருக்கும்படி எங்களை பண்ணு. அப்போதான் அந்த ஊர் சுத்தின்னு இருக்கக்கூடிய உளம் விடாது அங்கேயே இருக்கும் அப்படிங்கிற. இல்லாட்டி உன் அழகு எங்கே எங்கன்னு இந்த பிரபஞ்சத்தையே சுற்றி சுற்றி இது வந்துட்டு இருக்கும். அதனாலேயே உன் அழகை காட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக நம் பொருட்டு குருவானவர் அருணாச்சலனை பகவானை பார்த்து அவசரப்படுத்துறார். ஊர் சுற்று உளம் உனை விடாது கண்டடங்கிட உன் அழகை காட்டு அருணாச்சலா.